நேற்று வந்து நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா பாப்பா வந்து தூங்கி எஞ்சா அவளை வந்து நாங்கள் நிற்க வச்சிருந்தோம். நிற்க வைக்கல லெஃப்ட் கால் வந்து பாப்பா ஊனவே இல்லை. ஏற்கனவே அவளுக்கு வந்து 3 தடுப்பூசி வந்து நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ ஊனலன்னு சொல்லிட்டு கால் வந்து ப்ரெஷ் பண்ணி நிற்க வச்சேன். அது வந்து பாப்பா ஓவராக அழுதுகிட்டே இருந்தா. எதுக்கு தான் அழுகுறானே தெரியல. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட கேட்குறேன், ஏன் பாப்பா அழுகுறா அழுகுறான்னு கேட்குறேன், எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அழுகுறான்னு சொல்லிட்டு மறுபடியும் யானையில் போட்டு கொஞ்ச நேரம் தாளாட்டிகிட்டே இருந்தா. அப்புறம் அமைதியாக இருந்தா. மறுபடியும் தூக்குனா அழுகுறா. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டி வந்து பாப்பா குளிக்க வைப்பாங்க, அவங்க உரம்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து பாப்பா வந்து தலைகளை தொங்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கை லெஃப்ட், அதாவது ரைட் கை தூக்கி இப்படி பண்ணாங்க, லெஃப்ட் கை தூக்கி பண்ணாங்க, உரம்லாம் எடுத்தாங்க. அப்புறம் சொன்னாங்க உரம்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. நான் நினச்சேன் பாப்பா வந்து கால் பிடிச்சி அமுத்துனனால தான் பாப்பாவுக்கு வந்து கால் கண்ணா வலிக்குதுன்னு சொல்லிட்டு சுடுத்தண்ணி வச்சு அவங்க ஊத்துனாங்க காலில். அப்பயும் பாப்பா அழுந்துட்டே இருந்தா. அவளோட அழுவு வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. மனசு ரொம்பவே வேதனையாக கஷ்டமாவே இருந்துச்சு.
பேசு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து இப்போ ஓரளவு விளையாண்டுட்டு இருக்கிறா. அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி அவங்க சொன்னாங்க பாப்பா அழுந்து அழுந்து தேமல் வந்துச்சு, பாலும் குடிக்கவே இல்லை. அதனால அவங்க பயந்துட்டு இல்லைம்மா நைட் வரைக்கும் பாடு, இல்லைன்னா காலைல ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம் செட் ஆகல. மணி ஒரு 6 மணிக்கெல்லாம் 6, 6:30க்கெல்லாம் வந்து கிளம்பி சாயங்காலம் 6, 6:30க்கெல்லாம் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு பாப்பா தூக்கிட்டு சட்டை கூட பாப்பா போட விடவே இல்லை, அழுந்துக்கிட்டே இருக்கிறா.
சாயங்காலம்
அந்த அழுவை எங்களால் பார்க்கவே முடியல. சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு துண்டு எடுத்து பாப்பாவை ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பைக்கில் போகல தூங்கிட்டா. தூங்கினா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போனோடனே பாப்பா காரணமே இல்லாமல் அழுந்துட்டே இருக்கிறா அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அவங்க தொட்டு பார்த்துட்டு ஒரு ஆமாம் அதை வச்சு பார்த்து தொட்டு பார்த்தாங்க.
டெலஸ்கோப் வச்சு பார்த்தாங்கல்ல,
தொட்டு பார்த்தோன்னே இதை ஜீரணம் தான் எதாவது ஆகலை பழகுன்னு சொல்லி ஒரு மருந்து எழுதி கொடுத்தாங்க.
அந்த மருந்து காட்டுங்க.
அது வந்து இது இந்த மாதிரி
மொத வாங்க மருந்து, இந்த மருந்து
இதுதான் எழுதி கொடுத்துருந்தாங்க. இந்த மருந்து வந்து மெடிக்கல்ல போய் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். மெடிக்கல்ல போய் வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு அங்கேயே உட்காந்து 70 ரூபா மெடிக்கல்ல போய் வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு அந்த ஒரு எம்எல்ஏ வந்து கொஞ்சம் போட சொன்னாங்க, போட்டோம்.
70 ரூபா அந்த மருந்து வாங்கினாங்க. ம்
அப்பயே வந்து ஹஸ்பண்ட் சொன்னா சரி பாப்பா மருந்து குடிச்சோன்னா தூங்கிட்டா வீட்டுக்கு போகலான்னு சொன்னார். நான் சொன்னேன் வீட்டுக்குலாம் போவேன்னா பாப்பா எழுந்தும் அழுவாம இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி நாங்கள் அங்கேயே ஒரு 1 hour உட்காந்துருந்தோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு, 8, 8:30 ஆயிடுச்சு. மறுபடியும் பாப்பா அழுந்துட்டு இருக்கா. மறுபடியும் போய் டாக்டர் போய் காமிச்சோம். மறுபடியும் இன்னொரு மருந்து எழுதி கொடுத்தாங்க. அந்த மருந்து தான் இந்த மருந்து, ஒருவேளை உள்ஜுரம் எதாவது அடிக்குமோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இந்த மருந்து எழுதி கொடுத்தாங்க.
ம்
அப்போ இந்த மருந்து எழுதி கொடுத்தோன்னா மறுபடியும் வாங்கிட்டு வந்து போட்டோம். மறுபடியும் பாப்பா கத்திட்டே இருந்தா.
ம்
எங்களுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நேற்று ஃபுல்லாக நான் வந்து சாப்பிடல, ஒன்றுமே பண்ணல. மனசு குழந்தைக்கு ஒன்றுனா நம்மளால தாங்க முடியாதுல்ல, அதனால ரொம்ப கஷ்டமான்னு சொல்லிட்டு உடனே ஹஸ்பண்ட் சொன்னா இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிடலான்னு சொல்லிட்டு உடனே பைக் எடுத்து 2 ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு.
கண்டிப்பாக.
எந்த பக்கம் எங்கேயோ ஒன்று போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா குழந்தைய கண்ட்ரோல் பண்ணவே முடியல. குழந்தை அழுந்து அழுந்து தேம்பல் எடுத்துக்கிச்சு. அதே எங்களுக்கு பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். அங்கே போன என்ன பார்த்தா டாக்டர் இல்லைன்ட்டாங்க. ஜென்ரல் டாக்டர் தான் இருக்கனால சரி பரவாயில்ல. மணி வந்து பார்த்தீங்கன்னா 9:30.
வர சொல்லுங்கன்னு சொன்னா அவங்க வந்தாங்க. வந்தோடனே பாப்பா தூக்கிட்டு போனோம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம், டாக்டர் வரைக்கும் வெயிட் பண்ணோம். சரி பாப்பாவுக்கு இந்த லெஃப்ட் கால் தடவி பார்த்தோம், ரைட் கால் தடவி பார்த்தோம், கையை தடவி கால் தடவி பார்த்தோம், ரைட் காது தட்டு பார்த்தோம். லெஃப்ட் கால் தொட்டனே கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சோம் பாப்பாவுக்கு காது தான் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் அவளை ஆற கட்டினா மறுபடியும் லெஃப்ட் கால் தொட்டா கழுவுறா. ஓ காது தான் பிள்ளைக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே இருக்கிற அண்ணனும் சொன்னாங்க. நாங்கள் அந்த அண்ணன்ட்டு பேசிட்டே இருக்கல, அந்த அண்ணன் சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஜிப்மோர் தூக்கிட்டு ஜிப்மோர் கூட்டிட்டு போங்க நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி இன்னைக்கு எப்படி இருக்கு இங்கே பார்த்துட்டு போயிடலாம், இல்லை நைட்லாம் குழந்தை தூங்காது அழுந்து அழுந்து தொண்டை கட்டிக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணி இப்போ டாக்டர் வந்து டாக்டர் காமிச்சோன்னே அப்போதான் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் விட்டுட்டேன். 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. வேணா காய்கறி பழங்கள் வந்து நம்ம வேக வச்சு கொடுங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது.
மில்க் பிஸ்கெட்டு
மில்க் பிஸ்கெட் வந்து மாட்டுப்பால் காய வச்சு மில்க் பிஸ்கெட் 2 போட்டு பால் ஊற்றி கரைச்சி 2 நாள் தான் கொடுத்தேன். ஒரு நாள் கேரட்டும் 2 நாள் பிஸ்கெட் கொடுத்தேன். அதனால பாப்பாவுக்கு வந்து அதாவது ஏப்பம் விட்டாவே பாப்பா அழுகுறா, ஒரே கத்து கத்துறா. அந்த ஜீரணம் தான் பாப்பா குழந்தைக்கு ஆகல படுது. அதனால அந்த இனிமேல் நம்ம பிஸ்கெட் ஊட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க காமிச்சோன்னே இப்போ பாப்பாவுக்கு மருந்து அதாவது கொடுத்தாங்க, இந்த சளி இருமல் எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு, அதனால அவங்களுக்கு காது வலிக்கும். நம்மளுக்கே ஒரு உடம்பு சரியில்லைன்னா காது எப்படி வலிக்குதோ அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வலிக்கும் அப்படின்னு சொன்னோடனே குழந்தைங்களுக்கு என்ன சொல்லவா தெரியும் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சு சளி பிடிச்சோடனே இந்த காது இருக்கு பார்த்தீங்களா, அதில் லைட் அடிச்சு பார்த்தாங்க, லைட்டாக வந்து அழுக்கு இருக்கு, எங்க துணி துடைக்கக்குள்ள லைட்டாக வச்சு துடைக்க, ரொம்ப ஆழமாக விட்டுறக்கூடாது, பட்ஸ் எல்லாம் குழந்தைக்கு விடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
துணியெல்லாம் துடைக்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம் நல்லா துடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பாப்பாவுக்கு வந்து அதை துடைச்சிட்டு அப்புறம் 1 hour அங்கேயே இருந்தோம். ஏன்னா பாப்பா அழுகுறாரு பார்த்தா. அதுக்கப்புறம் பாப்பா நல்லா ஜாலியாக விளாண்டா, ஜாலியாக இருந்தா. மருந்து அங்கேயே போட்டு, இதோ இந்த மருந்து தான், இதோ இந்த மருந்து காது வலிக்கு வந்து இந்த மருந்து கொடுத்துருந்தாங்க காதுக்கு.
அந்த மருந்து வாங்க, மருந்து காட்டுங்க. ம்
அப்புறம் வந்து இது வந்து காலையில் மட்டும் ஆன்டிபயோட்டிக் இதை சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம்.
இந்த மருந்தெல்லாம் போட்டு அப்புறம் வந்து நைட்டு ஒரு 11 மணி போல தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் குழந்தை வந்து நல்லா விளாண்டுட்டு இருந்தா, நல்லா ஜாலியாகவே இருந்தா. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைங்களுக்கு வந்து எது கொடுத்தாலும், ஆமாம், குழந்தைங்களுக்கு வந்து எது கொடுத்தாலும் டாக்டர் கேட்டு கொடுங்க, கேட்காம எதுவுமே கொடுத்துறாதீங்க.
டாக்டர் கேட்டு கொடுக்கணும்.
நான் பாப்பாக்காக சரலாக் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த
அதான் ஹஸ்பண்ட் ரொம்ப சத்தானது வந்து பேரிச்சம்பழம், கோதுமை, தேன் இது கலந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு.
தேன் தேன்
அதுக்கப்புறம் பயந்துட்டு அப்புறம் இல்லை நம்ம எது கொடுத்தாலும் டாக்டர் கேட்டு கொடுங்க, டாக்டர் கேட்காம எதுவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு ஜீரண ப்ராப்ளம் இருந்தாலும் அழுவும்.
இங்கே பாரு.
குழந்தை சும்மா சும்மா அழுதுகிட்டே இருந்தாங்களோ அவங்க குழந்தைங்க வந்து சும்மா சும்மா அழுதுகிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு வயிறு வலிக்கும். கண்டிப்பா எதுவுமே எந்த மருந்துமே ஸ்டாக்ல வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஆ.
எந்த மருந்துமே ஸ்டாக்ல வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தை படுக்கிற துணியெல்லாம் சுத்தம் பத்தமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏதோ பூச்சி ஏதோ காதுல பூந்தா குழந்தைக்கு வலிக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். எது குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் டாக்டர் கேட்டுக்கோங்க. Okay bye.
டேய், என்ன பண்றீங்க? இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா விளையாடுறாளே. காலைல இருந்து, காலைல ஏஞ்சோடனே அழுந்தா. இப்பயே மருந்தெல்லாம் போட்டுட்டேன். சொட்டு மருந்தா போடணும். இவ தூங்கினாதான் போடணும் காது சொட்டு மருந்து. என்னமே டோய், என்ன வேணும்? மருந்து வேணுமா? அது வேணுமா? அவங்க பாருங்களா, அது வேணுமா? பாரு. டேய் டேய் செல்லம்.
ம்.
அம்மு பொண்ணு.
என்ன பண்றீங்க? மருந்து வேணுமா உங்களுக்கு?
நேத்தெல்லாம் பாப்பா அந்த நேரத்துல அழுந்துட்டு இருந்தா.
ம்.
பாய் சார், பாய் ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாரு, கூப்பிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ பிரின்சி, கிளுகிளுப்பு வேண்டுமா? டே, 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 டே.
சவுண்ட் அதிகமா அடிக்குதுல?
ஆமா.
இந்தா, இந்தா, புடிச்சிட்டு வா. ஆட்டு சாமி, ஆட்டு. டே, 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 டே. பாய், எது கொடுத்தாலும் வாயில தான் வைக்கிறா.
ம்.
பாய் பாய்.